இது வரைக்கும் எங்கேயும் இப்படி ஒரு பனை மரத்தை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் அடித்து வச்சு சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது இலங்கையில் மட்டும்தான் இருக்குது. வேறு இடத்துல இருந்தால் இன்ன இடத்துல இப்படி பனை மரம் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். பனை என்று சொன்னால் ஒரு பனை வர்றதை தான் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு பனையிலேயே நிறைய பக்கங்கள், ஒரு பனையில் வந்து ஒரு நாலஞ்சு பனை ஒன்று சேர்ந்திருந்தால் இப்படி இருக்குது. நாலஞ்சு பனையிலையுமே வந்து நொங்கு இதுகள் எல்லாம் வரும். அதுபோல் எழுவதீவு இலங்கையில் வந்து யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு மூன்று தீவுகள் வந்து இருக்குது. அனலைதீவு, எழுவதீவு, நெடுந்தீவு அப்படின்னு சொல்லி தீவுகள் வந்து இருக்குது. அதில் எழுவதீவு என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து அண்மையில் வந்து பயணம் செய்திருந்தேன் நான். அந்த எழுவதீவில் ஒரு பத்து பழங்கால போர்த்துகேயர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட இடங்கள் வந்து இருக்குது. அப்போ அதையும் அதில் பதிவு செய்திருக்கிறேன். அதை முழுமையாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் போய் பாருங்கள். நேற்றைய தினம் தான் அந்த வீடியோ வந்து பதிவு செய்திருக்கிறேன். எழுவதீவு எழுவதீவை வந்து முழுமையாக வந்து காட்டியிருக்கு. எழுவதீவில் என்னென்ன இருக்குது அப்படின்றத.